Welcome to Kamatchi garden kitchen. நீங்கள் பாருங்கள், எல்லா புகழும் முருகனுக்கே. எங்கள் கொள்ளுக்கல்லில் எங்கள் விவசாய நிலத்தில் எவ்வளோ மயில் இருக்காங்க. முருகரே வந்து போன மாதிரி இருக்குது. எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி காலையிலேயே தண்ணி கட்ட வந்ததுலேயே இவங்களை பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. பார்த்தீங்களா எவ்வளோ இருக்காங்க. வா, எல்லாமே மயில் தாங்க. சூப்பராக இருக்காங்க பாருங்க. எங்கள் வீட்டுக்கார கிட்ட போக போக எல்லாம் போயிட்டாங்க, போயிட்டே இருக்காங்க. வா, எப்படி ஓடுறாங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. Thank you Muruga.